அத்தியாயம் 345, இறந்தவர்களுக்கு எதிரான போர் பாகம் 1. மீண்டும் ஒரு முறை எலும்புக்கூடுகளின் கடலை எதிர்கொண்ட லாங் ஹவோசென் இந்த முறை மிகவும் எளிதாக செயல்பட்டான். இந்த எலும்புக்கூடுகள் முன்பை விட வலிமையாக இருந்தபோதிலும் அவனது வலிமை பெருமளவு வளர்ந்திருந்ததை இது காட்டியது. கடந்த முறை ஹவோயுவை பாதுகாக்க வேண்டியிருந்தபோது அவன் 4ஆம் படியிலிருந்து 5ஆம் படிக்கு முன்னேறியிருந்தான். ஆனால் இப்போது அவன் 6ஆம் படியின் 5ஆம் தரத்தில் இருந்தான். மேலும் கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவனாக வெளிப்படைந்ததால் இந்த தாழ்ந்த உயிரற்றவர்களை எதிர்கொள்ள அவனுக்கு எந்த அழுத்தமும் இல்லை. லாங் ஹவோசென் ஒரு பிரகாசமான தங்க நிற ஒளியை வெளியிடுவதை பார்த்தபோது தொலைவில் நின்ற 12 லிகளின் கண்களில் இருந்த பச்சை பசைய நிற தீச்சுடர்கள் மங்கின. அவை தெளிவாக பயத்தை காட்டின. அவனது தூய ஒளி அவற்றுக்கு ஒரு அச்சமூட்டும் ஆபத்தை உணர்த்தியது. எலும்புக்கூடுகள் மேலே ஏறி வருவதை பார்த்த லாங் ஹவோசென் தன் உடலில் இருந்து வெளிப்படும் தீவிர ஒளி உணர்வால் அவை அருகில் வரத் தயங்குவதைக் கண்டு ஆச்சரியப்பட்டான். லிகளிடமிருந்து ஒரு கூர்மையான கத்தல் எழுந்தது. அவற்றின் எலும்பு கம்புகளிலிருந்து மரணத்தின் வாசனை மேலும் தீவிரமாக வெளிப்பட்டது. உடனே முன்னால் இருந்த எலும்புக்கூடுகள் சரிந்து துண்டுகளாக உடைந்து விரைவாக ஒன்றோடு ஒன்று இணைந்தன. இந்த தந்திரமா மீண்டும்? கடந்த முறை இதனால் லாங் ஹவோசென் உயிரிழக்கும் நிலைக்கு சென்றிருந்தான். இது லிகளால் உருவாக்கப்பட்ட எலும்புக்கூடு மன்னன். இந்த முறை 12 லிகள் இணைந்து மிக பெரிய எண்ணிக்கையிலான எலும்புக்கூடுகளை பயன்படுத்தி முன்பை விட வலிமையான முடிவை உருவாக்கின. ஆனால் இப்போது லாங் ஹவோசென் அனுபவமற்றவனாக இல்லை. இந்த லிகளை அவன் எப்படி விரும்பியபடி செய்ய விடுவான்? யாடிங் என்று லாங் ஹவோசென் உரக்க கத்தினான். உடனே அவனது முதுகில் இருந்து 4 பெரிய இறக்கைகள் விரிந்து ஒரு அசைவில் அவனை அந்த 12 லிகளை நோக்கி பறக்கச் செய்தன. லாங் ஹவோசெனின் ஆன்மீக இறக்கைகள் யாட்டிங்கின் ஒளி இறக்கைகளை விட வித்தியாசமாக இருந்தன. யாட்டிங்கின் இறக்கைகள் வெளிப்படையான நிறத்தில் வண்ணத்துப்பூச்சியின் இறக்கைகளைப் போல அழகாக இருந்தன. ஆனால் லாங் ஹவோசெனின் இறக்கைகள் பறவையின் இறக்கைகளைப் போலவும் வேகத்தில் அவற்றுக்கு இணையாகவும் இருந்தன. யாட்டிங் தன் மந்திரங்களை ஏற்கனவே தயார் செய்திருந்தாள். 6 இறக்கைகளை அசைத்து அவள் லாங் ஹவோசெனின் இடத்தில் குகையின் நுழைவாயிலில் நின்றாள். தன் கையிலிருந்த கம்பை உயர்த்தி ஒரு தீவிர ஒளி உருவாக்கி கைப்பிடி அளவு பளபளக்கும் ஒளி உருண்டையாக மாற்றி எலும்புக்கூடுகளை நோக்கி பறக்கவிட்டாள். நட்சத்திர மழை. இந்த இடத்தில் ஒளி உணர்வு இல்லாவிட்டாலும் யாட்டிங் 3 முறை பரிணாமம் அடைந்து லாங் ஹவோசெனின் கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவனாக வெளிப்படைந்ததால் பயனடைந்திருந்தாள். மேலும் புனித ஆன்மீக அடுப்புடன் இணைந்து அவளது தற்போதைய வலிமை 6ஆம் படியின் உச்சத்தில் உள்ள ஒரு மந்திரவாதியை நெருங்கியிருந்தது. இவ்வளவு நேரம் தயாரிக்கப்பட்ட ஒரு மந்திரம் 6ஆம் படியின் எளிய மந்திரமாக இருக்க முடியாது, அது 7ஆம் படியின் வலிமையான மந்திரமாக இருந்தது.
யாட்டிங்கின் மிகப்பெரிய வலிமை அவளது உடல் முழுவதும் ஒளி உணர்வால் ஆனது என்பதுதான். எனவே மனித மந்திரவாதிகளைப் போல ஆன்மீக ஆற்றல் பற்றாக்குறையை பற்றி அவள் கவலைப்பட வேண்டியதில்லை. அவளது ஆற்றல் முற்றிலும் தீர்ந்தால் மட்டுமே அவளால் மந்திரம் பயன்படுத்த முடியாது. ஆனால் அப்படி ஆனால் அது யாட்டிங்கின் மரணத்தை முன்னறிவிக்கும். நட்சத்திர மழை ஒரு 7ஆம் படி மந்திரம். மேலும் இது மனிதர்களால் பயன்படுத்த முடியாத தேவதைகளுக்கு மட்டுமே உரிய ஒளி உணர்வு மந்திரமாகும். பிரகாசமான நட்சத்திரங்கள் எலும்புக்கூடுகளின் கூட்டத்தில் மோதின. இந்த நட்சத்திரங்கள் ஒவ்வொன்றும் ஒரு கண்ணின் நீளமாக இணையும் எலும்புக்கூடு மன்னனின் உடலின் மையப் பகுதிகளை இலக்காக கொண்டன. தங்க நிற ஒளி வெடிப்புகள் எலும்புக்கூடுகளின் அலையில் பூத்தன. தங்க ஒளி சென்ற இடங்களில் எலும்புக்கூடுகள் சாம்பல் ஆகின. இணையும் எலும்புக்கூடுகளின் பகுதிகள் உடைந்து முழுமையாக இணைய வாய்ப்பில்லாமல் சிதறின. அப்போது லாங் ஹவோசென் 12 லிகளுக்கு முன்னால் வந்து சேர்ந்தான். 4 இறக்கைகளை பெற்ற பிறகு அவனது பறக்கும் வேகம் பெருமளவு உயர்ந்திருந்தது. பறப்பதில் அவன் இன்னும் நிபுணனாக இல்லாவிட்டாலும் நேர்கோட்டில் அவனால் சிறப்பாக செயல்பட முடிந்தது. இதனால் 12 லிகள் ஒரு தங்க ஒளியின் மின்னலை மட்டுமே கண்டன. அவன் ஏற்கனவே அவற்றின் முன்னால் இருந்தான். பயத்தில் நிறம் மாறி 12 லிகளும் ஒரே நேரத்தில் கூர்மையான கத்தல்களை எழுப்பின. இது லிகளின் சிறப்பு திறனாகும். இதை பயத்தின் சீறல்கள் என்று அழைத்தனர். இது மனித அசாசின்களின் மனதை குழப்பும் மந்திரத்தைப் போலவே இருந்தது. ஆனால் இது மிகவும் வலிமையானது, ஏனெனில் இது அவற்றின் ஆன்மீக ஆற்றலை பயன்படுத்தியது. லாங் ஹவோசென் முதல் முறையாக லிகளை எதிர்கொண்டபோது இதனால் பாதிக்கப்பட்டிருந்தான். ஆனால் இந்த முறை பயத்தின் சீறல்கள் அவனுக்கு எதிராக பெரிய பயனை தரவில்லை. லாங் ஹவோசெனின் பதில் மிகவும் எளிதாக இருந்தது. அவன் தன்னை ஒளியின் அலைகளால் வலுப்படுத்தப்பட்ட புனித மேலுறையில் மூடிக்கொண்டான். இந்த லிகளின் பயத்தின் சீறல்கள் எவ்வளவு வலிமையாக இருந்தாலும் அவை பாழடைந்த சீறல் குகையில் இருந்த பேய்களின் சீறல்களோடு ஒப்பிட முடியாது. லாங் ஹவோசென் ஒளியின் அலைகளை புரிந்து கொண்ட பிறகு இந்த சிறிய சீறல்களைக் கண்டு அவனுக்கு பயம் இருக்குமா? வானில் ஒரே அசைவில் லாங் ஹவோசென் லிகளின் வரிசைகளை வலுக்கட்டாயமாக உடைத்து முன்னேறினான். உடனே அவனது வலது கையில் இருந்த பிரகாச ஒழுக்கம் தங்க நிழல்களாக மாறி பேயழிப்பு மின்னலாக வெளிப்பட்டது. லிகளின் வலிமை அவற்றின் ஆன்மாவில் இருந்தது, அவற்றின் உடலில் இல்லை. லாங் ஹவோசெனின் புனித ஒளியின் அழுத்தத்தை எதிர்கொண்டபோது அவற்றின் ஆன்மா சற்று வலுவிழந்தது. அவற்றின் வெறும் உடல் பேய் அழிப்பு மின்னலின் வலிமையான தாக்குதலை எப்படி தாங்க முடியும்? 12 லிகளும் ஒரு நொடியில் துளைக்கப்பட்டன. உடனே தங்க நிற தீச்சுடர்களால் எரிக்கப்பட்டன. அவற்றின் உடலோ ஆன்மாவோ எல்லாம் இந்த தங்க நிற தீயில் எரிந்து சாம்பலாயின.
இது அவனது கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவனாக வெளிப்படைந்த பிறகு பெற்ற திறனான உள் புனித தீயாகும். வேறு வார்த்தைகளில், லாங் ஹவோசெனின் ஒவ்வொரு தாக்குதலும் புனித தீயின் விளைவுகளை உள்ளடக்கியிருக்கும். புனித தீ ஒரு திறனாகும், மற்ற நைட்களும் ஏழாம் படியை அடையும்போது கற்க முடியும். ஆனால் இதை பயன்படுத்தும்போது புனித தீ பெருமளவு ஆன்மீக ஆற்றலை உறிஞ்சும். ஆனால் கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவனாக லாங் ஹவோசெனுக்கு இதை பற்றி கவலை இல்லை. அவன் விழிப்படைந்த பிறகு ஒளியின் வாரிசாக அவனது உடலின் மேன்மை முழுமையாக வெளிப்பட்டது. இது அவனை அவனது தரத்தில் உள்ள மற்ற நைட்களை விட பெருமளவு மேலாக்கியது. கீழே இருந்த எலும்புக்கூடுகளின் கடல் லிகளின் கட்டளையை இழந்த பிறகு இந்த எண்ணற்ற கருப்பு எலும்புக்கூடுகளின் அலைகள் சிறிது நேரத்தில் மறைந்தன. லாங் ஹவோசென் தலையை சற்று அசைத்தான். இந்த போரில் அவன் திருப்தியடையவில்லை. இந்த திருப்தியின்மை அவனது விழிப்படைவுக்கு பிறகு அவனது திறன்களைப் பற்றிய பரிச்சயமின்மையில் இருந்தது. இந்த லிகளை இவ்வளவு எளிதாக கையாள முடியும் என்று அவன் முன்கூட்டியே அறிந்திருந்தால் யாட்டிங்கை நட்சத்திர மழை போன்ற வலிமையான திறனை பயன்படுத்தச் சொல்லியிருக்க மாட்டான். கீழே இருந்த எலும்புக்கூடுகள் முழுவதுமாக அழிக்கப்பட்டதை பார்த்து அவன் இறுதியாக நிம்மதியடைந்து குகைக்கு திரும்பி பறந்தான். ஆனால் பறக்கும்போது அதிக ஆற்றலை பயன்படுத்தியதால் தரையிறங்கும்போது அவன் தடுமாறினான். நான் பறக்கும் திறனை பயிற்சி செய்ய வேண்டும் போலிருக்கிறது என்று லாங் ஹவோசென் தலையை ஆட்டி ஆதரவற்ற தோற்றத்தில் சொன்னான். இந்த வார்த்தைகள் வெறுமனவல்ல, வலிமையானவர்களிடையேயான போர்கள் பெரும்பாலும் வானில் நடக்கின்றன. ஏனெனில் வானில் நட்பு படைகளை பாதிக்காமல் பூமியை அழிக்காமல் போரிட முடியும். காட்டுமிராண்டி பேய்களும் மனிதர்களுடன் தரையில் போரிட விரும்புவதில்லை. யாட்டிங் சிரித்தபடி, எஜமான், உங்களைப் போன்ற மனிதர்கள் இயற்கையாகவே பறக்க முடியாது. நீங்கள் பறக்க கஷ்டப்படுவது இயற்கையானது. லாங் ஹவோசன் அவளை ஒரு விசித்திரமான பார்வையுடன் பார்த்தான். யாட்டிங் மனித பேச்சு திறனை பெற்ற பிறகு அவனுக்கு சற்று சங்கடமாக இருந்தது. ஆனால் முக்கியமாக இந்த புதிய பக்கத்தை கையருக்கு எப்படி விளக்குவது என்று அவனுக்கு தெரியவில்லை. அப்போது லாங் ஹவோசெனின் முகத்தில் திடீரென ஒரு மாற்றம் ஏற்பட்டது. ஒரு அச்சமூட்டும் முன்னறிவிப்பு அவனுள் தோன்றியது. ஒரு பெரிய ஆபத்து வரப்போகிறது என்று உணர்ந்தான். 12 லிகளையும் அவற்றின் எலும்புக்கூடு படையையும் கொன்ற பிறகு இப்படி ஒரு பெரிய அச்சுறுத்தல் திடீரெனத் தோன்றுவது எப்படி? இது என்னவாக இருக்கும்? யாட்டிங்கின் உணர்வு லாங் ஹவோசெனை விட சிறிதும் குறைவாக இல்லை. மேலும் அவள் முதலில் அவனுடன் ஒரு முழுமையான இணைப்பை உருவாக்கியிருந்தாள். லாங் ஹவோசெனின் உணர்வுகளில் தோன்றியவற்றை அவளும் உணர்ந்து தொலைவில் ஆச்சரியத்துடன் பார்த்தாள். எஜமான், ஒரு கடுமையான துர்நாற்றம் நம்மை நோக்கி வருகிறது. இந்த எதிரி நம் பகுதியை இலக்காக கொண்டிருக்கிறான். லாங் ஹவோசன் ஆழ்ந்த மூச்சு வாங்கி மென்மையான தங்க நிற ஒளியை வெளியிட்டான். அவனது முதுகில் இருந்த 4 இறக்கைகள் மென்மையாக அசைந்து வானில் இருந்த சிறிய அளவு ஒளி உணர்வை உறிஞ்சின.
இந்த கருப்பு சிவப்பு உலகில் ஒளி உணர்வு முற்றிலும் இல்லை என்று சொல்ல முடியாது. வேறொரு ஒளி உணர்வு மந்திரவாதி அல்லது நைட் இங்கு ஆற்றலை நிரப்புவதற்கு கஷ்டப்படலாம். ஆனால் அவன் எப்படியும் கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவன். இங்கு ஒளியின் தேவதையிடமிருந்து ஆற்றலை பெற முடியாவிட்டாலும் அவனது உணர்வு மற்றும் உறிஞ்சல் திறன் இன்னும் மிகவும் வலிமையாக இருந்தன. போருக்கு தயாராகு. எந்த வகையான எதிரியாக இருந்தாலும் ஹவோயு பரிணாமம் அடையும் வரை இந்த குகையை நாம் நன்றாக பாதுகாக்க வேண்டும். ஆம் என்று யாட்டிங் விரைவாக பதிலளித்து பின்னால் நகர்ந்து லாங் ஹவோசெனின் பக்கவாட்டில் நின்றாள். தன் எஜமானை பார்த்து அவளது பார்வை மிகவும் மென்மையாக இருந்தது. அவனிடம் அவள் கொண்ட விசுவாசம் அவர்களை இணைக்கும் ஒப்பந்தத்தின் விளைவு மட்டுமல்ல, லாங் ஹவோசெனின் இருப்பு அவளுக்கு ஒரு புதிய வாழ்க்கையை அளித்ததால் இருந்தது. படிப்படியாக அந்த அச்சுறுத்தல் மேலும் மேலும் வலிமையடைந்தது. தொலைவில் பார்த்த லாங் ஹவோசென் மேலும் மேலும் அமைதியற்றவனாக ஆனான். இது என்ன? திடீரென அவனது கண்கள் சுருங்கின. உடனே ஒரு குறிப்பிட்ட திசையை உற்று பார்க்க ஆரம்பித்தான். அவனது பார்வையில் விசித்திரமான உயிரினங்கள் தோன்றின. பார்க்கும்போது அவை மனிதர்களைப் போலவே இருந்தன. நான்கு கைகால்கள், உடல், தலை. ஆனால் அவற்றின் நடை முற்றிலும் மனிதர்களைப் போல இல்லை. அவற்றின் இரு கால்களும் தள்ளாடி கைகள் உடலுக்கு முன்னால் நீட்டப்பட்டிருந்தன. ஒவ்வொரு தாவலிலும் 5 முதல் 10 மீட்டர் வரை முன்னேறி இங்கு பறக்கும் வேகத்தில் வந்தன. முதலில் சிலவே இருந்தன. ஆனால் நேரம் செல்ல செல்ல இவை லாங் ஹவோசெனின் மற்றும் யாட்டிங்கின் பார்வையில் மேலும் மேலும் தோன்றின. ஜோம்பிகள், இவை ஜோம்பிகள் என்று யாட்டிங் அதிர்ச்சியில் குரலை இழந்தாள். லாங் ஹவோசென் ஆச்சரியத்துடன் கேட்டான், ஜோம்பிகள் என்றால் என்ன? இது ஒரு வகை உயிரற்றவர்களா? யாட்டிங் அவனுக்கு தலையசைத்து, இது ஒரு விதிவிலக்காக வலிமையான உயிரற்றவர்கள். தரத்தில் அவை லிகளுடன் ஒப்பிட முடியாது, ஆனால் எலும்புக்கூடுகளை விட மிகவும் வலிமையானவை. இவை இறந்த மனிதர்களின் உடல்கள் மரண ஆற்றலால் அரிக்கப்பட்டு ஆனால் அழுகாமல் இருக்கின்றன. அவற்றின் ஆன்மா மரணத்தால் தொற்றப்பட்டிருக்கிறது.